முருகனின் 118 பெயர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 1 அமரேசன், 2 அன்பழகன், 3 அழகப்பன், 4 பாலமுருகன், 5 பாலசுப்பிரமணியம், 6 சந்திரகாந்தன், 8 தனபாலன், 9 தீனரீசன், 10 தீஷிதன், 11 கிரிராஜன், 12 கிரிசலன், 13 குக அமுதன், 14 குணாதரன், 15 குருமூர்த்தி, 16 ஜெயபாலன், 17 ஜெயக்குமார், 18 கந்தசாமி, 19 கார்த்திக், 20 கார்த்திகேயன், 21 கருணாகரன், 22 கருணாலயன், 23 கிருபாகரன், 24 குலிசாயுதன், 25 குமரன், 26 குமரேசன், 27 லோகநாதன், 28 மனோதீதன், 29 மயில் பிரீதன், 30 மயில் வீரா, 31 மயூரகந்தன், 32 மயூரவாகனன், 33 முருகவேல், 34 நாதரூபன், 35 நிமலன், 36 படையப்பன், 37 பழனிவேல், 38 பூபாலன், 39 பிரபாகரன், 40 ராஜசுப்பிரமணியம், 41 ரத்னதீபன், 42 சக்திபாலன், 43 சக்திதரன், 44 சங்கர்குமார், 45 சரவணபவன், 46 சரவணன், 47 சத்குணசீலன், 48 சேனாபதி, 49 செந்தில்குமார், 50 செந்தில்வேல், 51 சங்கரலிங்கம், 52 சண்முகம், 53 சிவகுமார், 54 சிஷிவாகனன், 55 சௌந்தரீகன், 56 சுப்பிரமணியன், 57 சுதாகரன், 58 சுகதீபன், 59 சுகீர்த்தன், 60 சுப்பையா, 61 சுசிகரன், 62 சுவாமிநாதன், 63 தண்டபாணி, 64 தணிகைவேலன், 65 தண்ணீர்மலையன், 66 தயாகரன், 67 உத்தமசீலன், 68 உதயகுமாரன், 69 வைரவேல், 70 வேல்முருகன், 71 விசாகனன், 72 அழகன், 73 அமுதன், 74 ஆறுமுகவேலன், 75 பவன், 76 பவன்கந்தன், 77 ஞானவேல், 78 குகன், 79 குகானந்தன், 78 குருபரன், 71 குருநாதன், 72 குருசாமி, 73 இந்திரமருகன், 74 ஸ்கந்தகுரு, 75 கந்தவேல், 76 கதிர்காமன், 77 கதிர்வே, 78 குமரகுரு, 79 குஞ்சரி மணாளன், 80 மாலவன் மருகன், 81 மருதமலை, 82 முத்தப்பன், 83 முத்துக்குமரன், 84 முத்துவேல், 85 பழனிநாதன், 86 பழனிச்சாமி, 87 பரமகுரு, 88 பரமபரன், 89 பேரழகன், 90 ராஜவேல், 91 சைலொளிபவன், 92 செல்வவேல், 93 செங்கதிர் செல்வன், 94 செவ்வேல், 95 சிவகார்த்திக், 96 சித்தன், 97 சூரவேல், 98 தமிழ்செல்வன், 99 தமிழ்வேல், 100 தங்கவேல், 101 தேவசேனாபதி, 102 திருவாறுமுகம், 103 திருமுகம், 104 திரிபுரபவன், 105 திருச்செந்தில், 106 உமைபாலன், 107 வேலையா, 108 வெற்றிவேல்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? Kyr ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.